ஏற்கனவே இருந்தாங்களா, KN Nehru இருந்தார், பொன்முடி இருந்தார், அவங்களாம் எப்படி பார்ப்பாங்க? இப்போ வந்த ஒருத்தர் இப்போ தான் வந்தார் அதிமுக இந்த கட்சிக்கு, அவருக்கு இவ்வளோ முக்கியத்துவமா? இப்போ வந்து நாளைக்கே திமுக உடஞ்சி ரெண்டாச்சுன்னா செந்தில் பாலாஜி திமுக இருக்க மாட்டார், அதிமுகவோ இல்லை பாஜகவுக்கோ போவார். அந்த மாதிரியான ஆள் செந்தில் பாலாஜி. ஆனால் விஜய் வந்து தனித்து ஆட்சியை பிடிக்க முடியுமா? இல்லை வந்து இந்த கூட்டம் வந்து வாக்குகளாக மாறுமா? இது எதுக்குமே வந்து நம்மளால் பதில் சொல்லவே முடியாது.
முடியாது.
அடுத்தது வந்து வரவங்க வந்து இளம் தலைமுறையினர்கள், அவர்களுக்கு வந்து கொள்கை என்னென்னு தெரியாது, அதிமுக திமுகனா என்னன்னு தெரியாது. விஜய் அவர்களில் வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தோம், அவர் அரசியலுக்கு வராரு. சரி, கூற கூட்டம் வாக்குக்கெல்லாம் மாறலாம், சும்மா வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஆ.
எங்களுக்கு எங்கள் ஆள், எங்கள் தொகுதியில் இருக்கிற ஆள் தான் முக்கியம் அப்படின்னு ஓட்டு மாற்றி போட்டாங்கன்னா நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது.
வாய்ப்பு இருக்கா சார்? கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
பாமக இருக்காங்க, ஜான் பாண்டியன் கட்சி இருக்குது, தேமுதிக இருக்காங்க, ஏசி சண்முகம் அவர்கள் இருக்கார், IJK இருக்குது, ஸோ கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கார், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமே இருக்கிறாங்க.
ம். ம்.
நேரத்தில் சசிகலா அவர்களோ, டிடிவி தினகரன் அவர்களோ, ஓபிஎஸ் அவர்களோ அதிமுகவோ விட்டு கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர்கள்லாம் அந்த கட்சியால் அந்த சின்னத்தால் வளர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும். பட் திமுக தான் வெற்றி பெறணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட journalist leo stalin sir தான் இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப சிறப்பாக இருக்கு.
சார், எடப்பாடி அவர்களோட ரோட் ஷோ 150 தொகுதி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த ஒரு ரோட் ஷோ மக்கள் மத்தியில எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருதுருவ அரசியல் தான். அதிமுக திமுக கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக அதான் நடந்துகிட்ருக்கு. இங்கே நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க, நிறைய நடிகர்கள் வந்தாங்க, இல்லை காங்கிரஸ்லேருந்து மூப்பனார் வந்தார், வைகோ வந்து பிரிஞ்சு போனார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளவுகள், நிறைய நடிகர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்படி ஆரம்பிச்சும் போதும் அவர்களால் வந்து இங்கே சோபிக்க முடியல. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அதிமுக மற்றும் திமுக இருக்கிற அந்த தொண்டர் பலம் தான். குறிப்பாக அதிமுகவை பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இருக்கிற தொண்டர் பலம் மிக பெரியது.
ம்.
தமிழக அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக என்ற கட்சி வந்து கூட்டணி இல்லாமல் வந்து வென்றே இருக்காது, வெற்றி பெற்றே இருக்காது.
ம்.
ஆனால் அதிமுக அப்படி இல்லை. நிறைய நேரங்களில் வந்து தனித்து நின்றுருக்கு, சிறிய சிறிய கட்சிகளோட கூட்டணி வச்சு நின்றுருக்கு.
ம்.
2016 தேர்தலில் உங்களுக்கு தெரியும், தனித்து நின்றே வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு கட்சி தான் வந்து அதிமுக. ஒரு கட்டத்தில் வந்து இந்தியாவிலே வந்து 3வது பெரிய கட்சியாக இருந்ததுன்னு கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து எம்பி, எம்எல்ஏ, மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள் இருந்தாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது edappadi palanisamy வந்து அந்த உங்களுக்கு தெரியும் பூத் கமிட்டி ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூத் கமிட்டி ஒர்க்கை வந்து முதலாக ஆரம்பித்ததே அதிமுக தான். அது என்னென்னா எலெக்ஷனுக்கான ஒரு அறிகுறி, எலெக்ஷன் நெருங்கி வருது. ஸோ ஏற்கனவே இருக்கிற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அவங்கள வந்து புதுப்பிக்கணும், உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வச்சுக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அது.
ம்.
ஸோ அதை பண்ணி முடிச்சோடனே edappadi palanisamy போகிறாரு. போனப்போ உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் ஒரு 150 தொகுதி கிட்ட முடிச்சிட்டாரு.
ம்.
ஒரு 40-45 நாள் வந்து பயணம் மேற்கொண்டார். மக்களோட கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தொகுதிகளையும்.
ம்.
மிகப்பெரிய கூட்டம். போகிற இடங்கள் எல்லாமே வந்து மக்கள் வந்து ஆரவாரப்படுத்தி அவரை வந்து வரவேற்றார்கள்.
வரவேற்றாங்க.
அவரும் வந்து மக்களோட பிரச்சனையை வந்து நிறைய அட்ரஸ் பண்ணார்.
ம்.
அட்ரஸ் பண்ணி ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. மக்கள் மத்தியிலும் ஒரு அடுத்தது வந்து அதிமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனதிலையும் வந்து அந்த மாதிரியான ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பா சார். சார், நேத்து வந்துட்டு திருச்சி சிவா அவர்கள் பேசுறப்போ அந்த ஒரு கூட்டத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ரொம்ப லேட்டா வந்தாங்க. அது உடனே அந்த கூட்டத்துல இருந்த ஒரு சில சலசலப்பை பார்த்த திருச்சி சிவா அவர்கள் வந்துட்டு உடனே ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த ரியாக்ஷன் வந்துட்டு ரொம்ப பேசு பொருள் ஆயிருக்கு. எப்படி சார் செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்து dmkல ஒருத்தரால இருந்துட முடியுமா?
இல்லை, நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. திருச்சி சிவாலாம் வந்து ஒரு உண்மையான திமுககாரர்.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படி இல்லை. இப்போ வந்து திமுக இருக்கிற அந்த ஒரு எப்படி சொல்கிறது கொள்கை பிடிப்பான ஆட்களில் திருச்சி சிவா ஒருத்தர், ஆ ராசா, திருச்சி சிவா, கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இருக்காங்க. மற்றவங்களெல்லாம் கொள்கையை விட்டுட்டு லைக் பணம் சம்பாதிக்கணும் அப்படி அதே போல் பாஜக கூட வந்து பின்னணியில் கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க. இவர்கள்லாம் வந்து அப்படி இல்லை. முக்கியமாக திருச்சி சிவா அவர்கள் வந்து அப்படி இல்லை. ஒரு கொள்கை பிடிப்பு கொண்டவர், கலைஞருக்கு நெருக்கம். அதே போல் கட்சியிலையும் வந்து இன்னும் வந்து இருக்கார். எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயதில் இருக்கும்போது பள்ளி படிக்கும் காலங்கள்லேருந்தே அவர் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு பொலிட்டீஷியன். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பேசும்பொழுது ஒருத்தர் வராரு, வந்தோடனே எல்லாம் ஏஞ்சி நிற்கிறாங்க, ஒரு மாதிரி சலசலப்பு வருது. அது திருச்சி சிவா அவர்கள் கோவப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கட்சி மாறிட்டார்.
ம்.
முதல்ல மதிமுகவில் இருந்தார், அதுக்கப்புறம் இன்னொரு கட்சியில் மாறினார், அப்புறம் அதிமுக, தினகரனோட கட்சிக்கு போனார், இப்போ வந்து திமுகவுக்கு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை வந்து தொடர்ந்து வந்து மாறிக்கிட்டே இருக்கிறாரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
மாட்டிருக்காரு.
அதே போல் திமுகவில் இருக்கிற இப்போ இருக்கிற அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்கள் எல்லாமே வந்து ஒரு காலத்தில் அதிமுகவில் இருந்தாங்க.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா நம்ம நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலு, சேகர் பாபு, சென்னையோட சிஎம் அவர், அதுக்கப்புறம் எஸ்.எஸ். சிவசங்கர், அதன் பிறகு வந்து தென் தமிழகத்தை சார்ந்த சில அமைச்சர்கள், முத்துசாமின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் வந்து அதிமுகவில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து திமுகவுக்கு போகிறாங்க. ஸோ அதிமுக வந்து ஒரு ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ணி வைக்கும், அதை வந்து வாங்கிட்டு போவாங்க திமுக காரங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து திமுக காரங்க வந்து பண்ணையார்த்தனம் பண்ணுறவங்க, அவங்களுக்கு வந்து கட்சி வேலைலாம் செய்ய தெரியாது.
ம்.
அங்கே அதுவே வந்து ஒரு பேக்வர்ட் கம்யூனிட்டிக்கான கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பிராமின் இருக்க மாட்டாங்க, தலித் இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா, அந்த கட்சியில்.
ம்.
மற்றபடி இந்த பண்ணையார்த்தனம் பண்ணுற அந்த சில ஆதிக்க சாதின்னு சொல்கிறாங்க சில பேர், அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ அதிமுக என்ன பண்ணுன்னா ஒரு நல்ல ஒரு வேலையால், இப்போ சேகர் பாபுலாம் நல்ல கட்சி பணி செய்கிறவர். செல்வி ஜெயலலிதா அவருக்கும் சேகர் பாபு அவருக்கும் ஒரு பிரச்சனை வருது, அப்படியே இழுத்துக்கிட்டாங்க அவங்க பக்கம். அதே போல் ஏவாவலும் அப்படி தான் வந்தார்.
அதே போல் எஸ் எஸ் சிவசங்கரும் அப்படி தான் வந்தார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கான காரணம் என்னென்னா, எங்கள் கட்சியில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஏற்கனவே இருந்தாங்களா, KN Nehru இருந்தார், பொன்முடி இருந்தார், அவங்களாம் எப்படி பார்ப்பாங்க? இப்போ வந்த ஒருத்தர் இப்போ தான் வந்தார் அதிமுக இந்த கட்சிக்கு, அவருக்கு இவ்வளோ முக்கியத்துவமா? அவருக்கு வந்து மதுபான அந்த துறை, அதே போல் மின்சாரத்துறையை கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது? அப்போ நம்மளோட செல்வாக்கு என்ன, நம்ம இத்தனை வருஷம் கட்சியை உழைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ திருச்சி சிவா வந்து கிட்டத்தட்ட அவர் பிறந்ததுலேருந்தே ஒரு திமுக காரர்.
இருக்காது. ம்.
ஓகேவா? திருச்சியோட அடையாளமாக வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கார். அந்த அளவுக்கு வந்து ஒரு கொள்கை பிடிப்பு மிக்கவர். நிறைய ஆஃபர் அவருக்கு வந்து திருச்சி சிவா அவர்களுக்கு.
ம்.
இருந்தாலும் நான் வந்து திமுகவில் தான் தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இப்போ வந்து நாளைக்கே திமுக உடஞ்சி ரெண்டாச்சுன்னா செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்க மாட்டார், அதிமுகவோ இல்லை பாஜகவுக்கோ போவார். அந்த மாதிரியான ஆள் செந்தில் பாலாஜி. ஆனால் திருச்சி சிவா அப்படி இல்லை. ஸோ உங்களுக்கு 5 கட்சி மாறி வந்த ஒருத்தர் செந்தில் பாலாஜி வரும்போது நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னா, அப்போ இந்த கட்சியில் வந்து கொள்கை முக்கியம் இல்லை, நான் இத்தனை வருஷம் இருந்ததுக்கான மரியாதை என்ன, கட்சியில் மூத்த தலைவர், 4-5 டைம் வந்து நான் எம்பியாக இருந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து காசு சம்பாதிச்சு கொடுக்குறது தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து மறைமுகமாக வந்து விமர்சனம் செஞ்சுருக்காரு. நாங்கள் வந்தோடனே ஏந்திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ நான் எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கான காரணம் வந்து அதான்.
சார், கருணாநிதி அவரோட சிலை வைக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் அபராதத்தோட தள்ளுபடி பண்ணியிருக்கு. நிறைய விமர்சனங்கள் வர விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் தமிழ்நாட்டுல கருணாநிதி அவர்களோட சிலை மட்டும் தான் வைக்கணுமா, மற்ற அரசியல் தலைவர்கள் யாருமே இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லாருக்கும் வந்திருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து சார்?
கருணாநிதி அவர்களுக்கு வந்து சிலை வைக்கலாம், வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. அவங்க வீட்டில் வச்சுக்கலாம், இல்லை கட்சி ஆஃபீஸில் வச்சான், பொது இடங்களில் வைக்கக்கூடாது, அதுதான் என்னோட கருத்தும். அதை தாண்டி உச்சநீதிமன்றம் வந்து இந்த மாதிரி தீர்ப்பை கொடுத்துருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஏன் கருணாநிதிக்கு மட்டும் வந்து சிலை வைக்கிறீங்க திமுகவில் வந்து ஒரு கேள்வி எழுப்பணும். தமிழக அரசு சார்பாக எதுக்கு தமிழ்நாடு இது கருணாநிதிக்கு மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ கட்சியில் வந்து அண்ணா இருந்தார், அண்ணாக்கு சிலை எங்கே இருக்குது?
ம்.
இல்லை, அண்ணாக்கு சிலையே இல்லை. இங்கே இருக்கும், இன்னும் சில இடத்துல இருக்கும். பெரியாருக்கு தான் அதிகமாக சிலை இருக்கும்.
ம். ம்.
ஓகேவா? ஸோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக எத்தனை அண்ணா சிலையை நிரூபிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் கலைஞருக்கு சிலையை பார்த்தா எனக்கு தெரிஞ்ச அந்த ஓமந்தூரார் அங்கே வச்சாங்க, அப்புறம் இங்கேயே வச்சாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க கட்சி ஆஃபீஸ்லேயே வச்சாங்க, இன்னும் நிறைய இடங்கள்ல வச்சுருக்காங்க.
ம். ம்.
எதுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு வந்து முக்கியத்துவம் தர்றீங்க? உங்கள் அப்பாவுக்கு ஏன் முக்கியத்துவம் தர்றீங்க, அண்ணாக்கு ஏன் தரல? ஏன்னா அந்த கட்சியை ஆரம்பித்தவர் வந்து அண்ணா.
ம். ம்.
அவர் வந்து உங்ககிட்ட அவர் வந்து யார்கிட்ட கொடுத்துட்டுலாம் போல, அந்த கட்சியை வந்து எடுத்துக்கிட்டாங்க அவங்க. சரி, கட்சி எங்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணா கூட வந்து ஒரு 5 பேர் இருந்தாங்க. பாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார், அப்புறம் சம்பத் இருந்தார், யூகே சம்பத்து, இப்போ இறந்துட்டார்ல யூகே இளங்கோன்னு அவங்க அப்பா, அப்புறம் மதிவாணன் சொல்லிட்டு ஒரு 5 பேர் இருந்தாங்க. அவர் 7வது இடத்துலையோ 8வது இடத்துலையோ வந்தார். எம்ஜிஆர்லாம் அவருக்கு முன்னாடி இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எம்ஜிஆர் துணையுடன் வந்து எம்ஜிஆரும் கருணாநிதி அவர்களும் நண்பர்கள்.
ம்.
ஸோ கருணாநிதி வந்து எம்ஜிஆர் கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நாம் எப்படிலாவது வாங்கிடலாம் கட்சியை, நாம் வந்து நல்லா நடத்தலாம்னு சொல்லிட்டு வாங்கினோடனே ஒரு கட்டத்தில் வந்து தெரியுது, சரி எம்ஜிஆரை மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது கட்சியில், அதை தாண்டி எம்ஜிஆருக்கு தான் செல்வாக்கு இருக்குது, இந்த கட்சியை விட்டு அனுப்பிச்சிட்டுனா எம்ஜிஆர் வந்து ஒன்றும் இல்லாத ஆகிடுவார், அவர் சினிமாக்கே போயிடுறாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓரம் கட்டப்படுறாரு. அப்புறம் பிரச்சனை வருது, அப்புறம் வந்து கணக்கு கேட்குறாரு. அவர் பொருளாளராக இருந்தார் கட்சியில், கணக்கு கேட்குறாரு.
ம்.
கணக்கு காட்டினோடனே கட்சியை விட்டு நீக்கிறாங்க. நீக்கினோடனே அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து அவர் அந்த கருணாநிதி அவர்கள் வந்து அந்த கட்சி தலைவர் ஆனதுலேருந்து அந்த மாதிரி வைகோ அவர்கள் போயிருக்காரு, ஒரு எம்ஜிஆர் அவர்கள் போயிருக்காரு, அந்த மாதிரி பண்பு செஞ்சி ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேர் வந்து கட்சியை விட்டு விலகியிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தா இன்னும் வந்து அவங்க குடும்பம் தான் இருக்குது, கலைஞர், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், இன்பநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இது வந்து ஒரு மன்னர் ஆட்சியின் விளிம்புங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்துலலாம் வந்து அப்பா அப்பா கத்து பையன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல, அந்த மன்னராட்சியின் விழுமியங்களை திமுகவில் இருக்குது.
ம். ம்.
அதனால தான் அவங்கள வந்து ஒரு பண்ணையார் கட்சி அப்படின்னு சொல்கிறது எனக்கு காரணம் அதான். நான் ஏன் சொல்ல வரேன்னா, சரி உங்கள் அப்பாவுக்கு செலவு வைக்கணும், எல்லா தலைவரும் வைக்கணும், ஓகேங்களா?
ம்.
இப்போ திமுக கொள்கையை வந்து உங்கள் அப்பா மட்டும்தான் எடுத்து உரைத்தாரா? இல்லை, அண்ணா எடுத்து உரைத்தாரு, பெரியார் எடுத்து உரைத்தாரு. அதை தாண்டி தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் நிறைய தலைவர்கள் வந்து இங்கே உழைச்சிருக்காங்க. காமராஜர் இருக்கார், அதே போல் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் இருந்திருக்காரு, அதே போல் எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சி இருந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து எண்ணற்ற தலைவர்கள் வந்து தமிழுக்காகவும் தமிழுக்காகவும் பண்ணியிருக்காங்க. உங்கள் அப்பா முன்னாள் முதல்வர், திமுகவின் தலைவர் என்பதால் ஸோ இப்படிலாம் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். அப்படி பண்ணால் எல்லா தலைவர்களுக்கும் பண்ணும், எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்சனலாக நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா சார். சார், இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கிறது இந்த ரோட் ஷோ சார். இப்போ எடப்பாடி அவர்கள் தான் இருக்கட்டும், இப்போ tvk Vijay அவர்கள் தான் இருக்கட்டும். இப்போ tvk Vijay அவர்களோட ரோட் ஷோல இந்த நாகை இந்த சைட்லலாம் வந்துட்டு அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வரல அப்படின்றது சொல்றாங்க சார். ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு வந்த அளவுக்கு tvk Vijay அவர்களுக்கு வரல அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் சார் டெல்டா ரீஜியன்ல tvk விஜயோட பர்ஃபார்மன்ஸ் இல்லையா சார்?
நான் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவும் தெரிவிக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஸோ நான் நியூட்ரலாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்ட் இருக்காது. இப்போ வந்து அவர் முந்தைய தேர்தலில் ஒரு 7% வாங்கினாரா, 8 இல்லை 20 வாங்கினார்னு வச்சுங்களேன், நாம் அப்போ பேசலாம், இந்த கூட்டம் வந்து வாக்குகளாக மாறாது, மாறும், இல்லை வந்து இது வந்து அதிமுகவோட திமுகவோட அதிக கூட்டம் இல்லை குறைவான கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கூட்டங்கள்லாம் வாக்குகளாக மாறுமா, இல்லை அந்த கட்சிக்கு வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கா, இப்படி எல்லாமே பேசலாம். இப்போ விஜய் அவர்களுக்கு வந்தவர்கள்லாம் வந்து அந்த பகுதி திருவாரூர் மட்டும் இல்லை, அந்த மாவட்டத்துலேருந்து மொத்தமாக வந்திருப்பாங்க, ஓகேங்களா?
ம்.
அது வந்து எப்படி சொல்கிறது, விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலில் வந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டம் வந்து அதிமுகவோட அதிகமாக கம்மியாக அப்படின்னு கேட்டால் அதிகமாக கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன்.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து வாக்குங்களாக மாறுமா மாறாதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா ட்ராக் ரெக்கார்டு இல்லை. ஒரு வேளை வாக்குகளாக மாறுச்சுன்னா, ஒரு வேளை மாறினா நம்மளுக்கு 2 ஆப்ஷன் தான் இருக்குது, ஓகேங்களா?
ம்.
இது வந்து அந்த கட்சிக்கு வந்து ஸ்ட்ரக்சர் இல்லை. எப்பொழுதுமே வந்து விஜயகாந்த் அவர்கள் ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் அரசியலுக்கு வந்தாருன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அவர் அரசியலுக்கு வந்தார், வந்து நிற்கிறாரு. ஸோ அவர் தவிர மற்றவர்கள்லாம் அவர் மட்டும்தான் வந்து வெற்றி பெறாரு, மற்றவர்கள்லாம் தோல்வியை தழுவுறாங்க. தெரிஞ்சு 8லேருந்து 9% கிட்ட அவர் எடுத்தார் அந்த தேர்தலில். அடுத்த தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சார், எதிர்கட்சி தலைவராக ஆனார். ஆனால் விஜய் வந்து தனித்து ஆட்சியை பிடிக்க முடியுமா, இல்லை வந்து இந்த கூட்டம் வந்து வாக்குகளாக மாறுமா, இது எதுக்குமே வந்து நம்மளால் பதில் சொல்லவே முடியாது.
முடியாது. ம்.
இங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜி நிறுவனங்கள்லாம் இருக்காங்களா, எல்லாத்துக்குமே வந்து இருக்கிற ஒரே குழப்பம் தான் அதான்.
ம்.
சார், விஜய்க்கு வந்து யார் ஓட்டு போட போகிறா, எத்தனை வயசில் இருக்கவங்க ஓட்டு போட போகிறாங்க, ஆணா பெண்ணா, எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த பகுதியை சார்ந்தவர்கள், எந்த இஷ்யூ பேஸ்டில் ஓட்டு வாங்க போகிறாரா, இல்லை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக, இல்லை ஒரு மக்களுக்கு வந்து போர் அடிச்சிச்சு அதிமுக திமுகன்னு, ஸோ அதனால் அங்கே விஜய்க்கு போட போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா ஒரு தலைமுறை மாற்றம் ஜென்ரேஷன், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லை, கருணாநிதி அவர்கள் இல்லை, இவங்க ரெண்டு பேருமே இல்லை. அடுத்தது வந்து வரவங்க வந்து இளம் தலைமுறையினர்கள், அவர்களுக்கு வந்து கொள்கை என்னென்னு தெரியாது, அதிமுக திமுக என்னன்னு தெரியாது. விஜய் அவர்களை வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தோம், அவர் அரசியலுக்கு வராரு, ஓகேவா?
ம்.
இதில் தலைமுறை மாற்றமா, எதனால் ஓட்டு வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது.
தெரியல.
ஸோ அதனால் இது குறித்து வந்து நிறைய பேர் வந்து டிபேட் நிறைய சேனலில் பண்ணுறாங்க. அதே போல் நிறைய பேர் நிறைய கருத்தை தெரிவிக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து கடைசியில் போயிட்டு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நான் விஜய் அவர்கள், நான் வந்து seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுவேன், அதிமுக பற்றி பேசுவேன், திமுக பற்றியும் பேசுவேன். நம்ம கூட்டத்தை பற்றி பேசலாம், விஜய் அவர்கள் என்ன பேசுகிறாரு அதை பற்றி பேசலாம். ஸோ விஜய் வந்து அதிக கூட்டம், லைக் எத்தனை வாக்குகள் வாங்க போகிறாரு, கூட்டம் அதிகமானதா குறைந்ததா, இதை பற்றி நம்ம பேசவே முடியாது.
ம். ஒரு எலெக்ஷனாவது அவங்க ஃபேஸ் பண்ணாதான் அந்த ஒரு விஷயம் தெரியும்.
ஃபேஸ் பண்ணியிருக்கணும், தெரியும், ஓகேங்களா? ஒரு வேளை கூடுற கூட்டம்லாம் வாக்கா மாறிச்சுன்னா அவர் தான் சிஎம்னு வச்சுங்களா.
ம். கண்டிப்பா சார். என்ன அப்படின்றத எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
அவர் சரி கூடுற கூட்டம் வாக்குக்கெல்லாம் மாறலாம், சும்மா வந்து பார்த்துட்டு போனாங்க, எங்களுக்கு எங்கள் ஆள் எங்கள் தொகுதியில் இருக்கிற ஆள் தான் முக்கியம் அப்படின்னு ஓட்டு மாற்றி போட்டாங்கன்னா நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது.
ஆ. கண்டிப்பா சார். அசம்ப்ஷன் அப்படின்றது வைக்கவே முடியாது. சார், நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி எடப்பாடி அவர்களோட ரோட் ஷோக்கு மக்களோட ஆதரவு அப்படின்றது எக்கச்சக்கமா இருந்தது. அந்த ஒரு ரோட் ஷோவால எக்கச்சக்கமான ஆப்போசிட் ரியாக்ஷன்லாம் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இம்பாக்ட் ரொம்ப அதிகமா இருக்கு சார். ஸோ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய புது கட்சிகள் எல்லாமே கூட்டணிக்காக admk கிட்ட வராங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. வாய்ப்பு இருக்கா சார்? கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை இருக்குது. உங்களுக்கு பாமக இருக்காங்க, ஜான் பாண்டியன் கட்சி இருக்குது, தேமுதிக இருக்காங்க, ஏசி சண்முகம் அவர்கள் இருக்கார், ஐஜேகே இருக்குது, ஸோ கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கார், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமே இருக்கிறாங்க.
ம். ம்.
சரி, சிறு சிறு பிரச்சனைகள் எல்லா கட்சியிலையும் இருக்க தான் செய்யும், அது அப்பப்போ வந்து போகும். ஸோ அதனால் வந்து தேர்தல் நிறைய நேரத்தில் சசிகலா அவர்களோ, டிடிவி தினகரன் அவர்களோ, ஓபிஎஸ் அவர்களோ, அதிமுகவோ விட்டு கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர்கள்லாம் அந்த கட்சியால் அந்த சின்னத்தால் வளர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், பட் திமுக தான் வெற்றி பெறணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா?
ம்.
பார்க்கலாம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நிறைய கட்சிகளை வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறோம்.
ம்.
குறிப்பாக வந்து ஐஜேகேக்கு வந்து இன்னும் பெரம்பலூர், அரியலூர், அப்புறம் கள்ளக்குறிச்சி, இன்னும் தென் தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல வந்து இன்னுமே செல்வாக்கு இருக்குது.
இருக்கு.
ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் வந்து தென் தமிழகத்தில் வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது.
ம்.
இங்கே எப்படி வந்து திருமாவளவன் அவர்களும் தென் பகுதியில் வந்து ஜான் பாண்டியன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும், ஸோ அந்த வாக்கு வங்கி இன்னுமே இருக்குது.
சாம்பியன். ம்.
அதே போல் நம்ம தினகரன் அவர்களுக்கும் இருக்குது, eps அவர்களுக்கும் இருக்கும், ஏசி சண்முகம் அவர்களுக்கும் இருக்குது.
இருக்கு.
இப்போ ஏசி சண்முகம் அவர்கள் வந்து வேலூரில் தனியாக நின்றால் அவர் தான் வெற்றி பெறுவார்.
ம்.
அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சியும் இல்லைன்னா. அதை தாண்டி வந்து சமூக ரீதியாக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
ஒரு காலத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் படித்தவர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை சமூகத்தை சார்ந்தவர்கள், அதே போல் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள், அப்புறம் வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், அவங்களாம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாக இப்போது இந்த 2025 அவங்களோட ப்ரெசன்ஸ்லாம் வந்து அரசியல் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
இடைநிலை சாதிகள் வந்து ரொம்ப முன்னிலை வைக்கிறாங்க.
ம்.
குறிப்பாக வந்து வன்னியர், கவுண்டர், முக்குலத்தோர், நாடார், முத்தரையர், அதே போல் இது ஷெட்யூல் காஸ்டில் பறையர் சமூகத்தினர்லாம், அதே போல் தேவேந்திர குல சமுதாயத்தினர்லாம் கொஞ்சம் முன்னிலை வைக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
வைக்கும்போது ஏன்னா அவங்க வந்து பர்சன்டேஜில் ரொம்ப அதிகம்.
அதிகம். ம்.
இப்போ வட தமிழகத்தில் வன்னியர் மற்றும் பறையர் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகம்.
ம்.
அதே போல் நாடார் சமுதாயம் வந்து தென் தமிழகத்தில் ரொம்ப அதிகம், கொங்கு வேளாளர் சமுதாயம் ரொம்ப அதிகம்.
ம். ம்.
இப்போ இவங்களாம் வந்து சின்ன சின்ன சமுதாயமாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லை. ஸோ இப்போது ஏசி சண்முகம் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா இவங்க எல்லாத்தையும் வந்து ஒன்றாக்குறார். அந்த மூணு சமூகத்தை நான் சொன்னேன்ல, முதலியார், இப்போ அதுலேயே வந்து செங்குந்த முதலியார், கைகோள முதலியார் இருக்காங்க, அதே பிள்ளை இருக்காங்க.
ம். ம்.
அதன் பிறகு வந்து இன்னும் சில சிறு சிறு சமுதாயங்கள், வேளாளர் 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த சமுதாயங்கள். ஸோ இவங்கெல்லாம் ஒன்றிணைச்சு நாம் வந்து ஒரே பட்டத்தின் கீழ் வரலாம்.
ம்.
இப்போ முக்குலத்தோர் வந்து அந்த அந்த கம்யூனிட்டியை வந்து அப்படி தான் இது டிஃபைன் பண்ணுவாங்க. கள்ளர், மறவர், தேவர், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்ணி அந்த படத்துக்குள்ளே வந்து தேவருக்குள்ளே வந்துடுவாங்க மூணு பேரும்.
தேவை. ம்.
ஸோ அந்த மாதிரி நாமளும் ஒரு பட்டத்துக்குள்ளே வரலாம். அப்படி வரும்போது நம்ம வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டி ஆகும், நம்மளுக்கு வந்து ரெப்ரசன்ட் கிடைக்கும், நம்மளுக்கு வந்து தேர்தல்லையும் சரி வேலையிலையும் சரி ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளில் ஏசி சண்முகம் அவர்கள் வந்து ஈடுபட்டிருக்கார்.
ம். ம்.
ஸோ அது வந்து அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயம் மட்டும் ஒரு 8-10% வருவாங்க.
ஈடுபட்டிருக்காரு.
அப்படி ஒன்று சேர்ந்தா அது பெரிய இம்பேக்டை வந்து அரசியலில் ஏற்படுத்தும்.
ம். ஏற்படுத்தும்ன்றது பார்ப்போம் சார். எலெக்ஷன் பக்கம் வர வர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு சாதாரணமா அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் வருது அப்படின்றத தான் பார்க்கணும். நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.